டபுள் டிசைனா ஒரே சாரியில கொண்டு வந்திருக்கோம். நீங்க ஒண்ணு முடிச்ச சாரி, கை முடிச்ச சாரி பார்த்திருப்பீங்க, சுங்குடி சாரி, இல்லைன்னா பத்திக் பிரிண்ட் சாரி பார்த்திருப்பீங்க. இப்போ ஒரே சாரியில ரெண்டு டிசைனும் வரும். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். பட் அதுல வந்து ஸ்டாக்ஸ் மூணு பீசஸ் மட்டும் தான் இருக்கு. ஸோ தேவைப்படுறவங்க தயவுசெய்து உடனே வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிருங்க. இது வந்து வெப் டிசைன் போட்டு உங்களுக்கு வந்து பத்திக் பிரிண்ட் வந்துடும். குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாகவும் இருக்கும். ஸோ ஒரே மாதிரி சாரி கட்டிட்டு இந்த மாதிரி ட்ரெண்டிங்காக போட்டீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா அழகா இருக்கும். இது மெரூன் கலர் வித் மஸ்டர்ட். இது மஸ்டர்ட்ல ஃபுல்லா முடிச்சு வந்திருக்கும். ஸோ முடிச்ச சாரினாலே நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா thousand four hundred, thousand seven hundred, two thousand, three thousand, இப்போ டுவெல் தௌசண்ட், ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் ஹேண்ட்லூம் சாரீஸ் நம்ம போட்டிருக்கோம். இந்த சாரி வந்து உங்களுக்கு நார்மலான பிரைஸ்ல கண்டிப்பா கொடுப்பாங்க. பத்திக் பிரிண்ட்டும் வரும், முடிச்சும் வரும், வெப் டிசைனும் வரும். கிட்டத்தட்ட மூணு டிசைன் ஒரே சாரியில. இந்த ஒரு சாரி மட்டும்தான் இருக்கு. ஸோ எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது அதுல மெரூன் கலர், பத்திக் பிரிண்ட் வரும், முடிச்சு வரும். சாரியோட குவாலிட்டிக்கு தான் அந்த அமௌண்ட். ஸோ அதை மனசுல வச்சுட்டு விலை கேட்கறவங்களாகட்டும் பேசுறவங்களாகட்டும் கண்டிப்பா அதை யோசிச்சு பேசுங்க. ஏன்னா நானூறு ஐநூறுக்கு நம்ம சேலை விற்கல. ஸோ அந்த குவாலிட்டி நம்ம கிட்ட கிடையாது. நம்ம கிட்ட ஒன்லி ஹண்ட்ரட் கவுண்ட் மட்டும்தான். அதை வந்து நான் அந்த எயிட்டி கவுண்ட்ஸ் செவன்டி அந்த மாதிரிலாம் எடுத்து நிறைய கஞ்சி போட்டு கத்தி மாதிரி தீட்டி உங்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஏன்னா நாளை பின்ன நீங்க வந்து ஒரு சாரி கட்டினா குறைஞ்ச ஒரு அஞ்சு வருஷம்னாலும் தாக்கு பிடிக்கணும்ல. ஸோ அந்த மாதிரியான குவாலிட்டிக்குரிய சாரி தான் இது. ஒர்த்தபிளான சாரி.